Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா striped button hole stitch தான் பார்க்க போகிறோம். இந்த striped button hole stitch எதுக்கெல்லாம் வரும் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்னு இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொடுத்துருப்பேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த striped button hole ஸ்டிச்சும் ஷேடட் பட்டன் ஹோல் ஸ்டிச்சோட பேஸ் வந்து double button hole stitch. So மறக்காமல் அதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வரும், ஓகேவா? striped button hole stitch வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பீகாக் ஃபெதர்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ளவுஸோட ஸ்லீவ்ல பீகாக் ஃபெதர்ஸ் டிசைனுக்கு சொல்லி அந்த கர்வ் மாதிரி வரும், அந்த டிசைனுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். நான் இந்த வீடியோலேயே அது கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி class basic level போயிட்டு இருக்கு. அதை எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்க்கு போனீங்கன்னா அங்கே ஃப்ரீ ஆரி class basic level ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸில் வீடியோ இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் மித்த டீட்டெயிலாம் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க நம்ம ஸ்டிச்சுக்கு போகலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் கொடுத்துருக்கேன். த்ரீ லைன்ஸ் கொடுத்துருக்கேன்னா இப்போ வந்து லாஸ்ட் வீடியோவில் டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த ஆஃப் வந்து, அதாவது ஃபஸ்ட் ரெண்டு லைன் வந்து ஒரு ஆஃப் இன்ச் இருக்கலாம், செகண்ட் டூ தேர்ட் லைனோட பிட்வீன் கேப் வந்து ஒரு கால் இன்ச் இருக்கலாம்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நீங்களும் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் வந்து சென்டரில் எடுத்திருப்போம். ஆனால் striped button hole stitch வந்து தேர்ட் லைன் வந்து எடுக்கணும், ஓகேவா? நீங்கள் பட் டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சை வந்து பார்த்து கற்றுருந்தீங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு ஓரளவு ஈஸியாக இருக்கும், புரியும். அதனால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் தரேன், கிளாஸ் வைஸில் வீடியோவோட லிங்க்கு. ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்கள். டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் கற்றுக்காதவங்க அதை கற்றுக்கிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு வாங்க. இப்போ நான் தேர்ட் லைனில் நீடில் விட்டு த்ரெட்டை மேலே எடுக்கிறேன். எடுத்துட்டு அதை என்ன பண்ணுறேன்னா செகண்ட் லைனில், இது ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான், செகண்ட் லைனில் வந்து ஒரு செயின் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை அப்படியே வந்து ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா த்ரெட் அப்படியே பேக் எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா பட்டன் ஹோல் ஸ்டிச்சில், அந்த மாதிரி பேக் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நாட் போடுவோம். ஆனால் என்ன பண்ணுறோன்னா அப்படியே பேக்கில் லாங் எடுத்துகிட்டு வந்து எங்கே ஆரம்பிச்சோமோ அந்த தேர்ட் லைன்லேயே நம்ம ஒரு லாக் ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம், ஓகேவா? இப்போ குட்டி லாக் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே தள்ளி இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே மறுபடியும் செகண்ட் லைனில் ஒரு செயின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ரொம்ப டார்க்காக வரும், அதாவது கேப்பே இல்லாமல் வரும். ஆனால் மேலே வந்து சிங்கிள் லைன் தான் வரும், அதனால் கேப் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டிச்சே அது அப்படி தான். இப்போ வந்து மேலே அந்த அதாவது அந்த அதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ரொம்ப ஒட்டி ஒட்டி மேலேயும் வந்து கேப் இருக்கக்கூடாதுன்னு ஒட்டி ஒட்டி போடக்கூடாது. ஒட்டி ஒட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் வந்து கரெக்டாக shapes வராது. ஸோ அதுக்கு கீழே இருக்க அந்த ஸ்டிச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபஸ்ட்டு செயின் போடணும், அதாவது ஃபஸ்ட் லைனில் போடுற அந்த செயின் போடணும். இப்போ அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம், இங்கே வந்து ஒரு not form ஆகும். இதை வந்து அப்படியே தேர்ட் லைனுக்கு ஒரு செயின் போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போடுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் செகண்ட் லைனுக்கு கொண்டு வரோம். தேர்ட் லைன்லேருந்து ஒரு செயின் போட்டு ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு வந்து அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். அப்படியே தேர்ட் லைனில் ஒரு செயின் போட்டு அதை ஒரு லாக் பண்ணிக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் செகண்ட் லைனுக்கு கொண்டு வரோம். அதை ஃபஸ்ட் லைனில் அப்படியே கொண்டு போய் அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். பேக் எடுத்துகிட்டு வந்து தேர்ட் லைனில் ஒரு செயின் போட்டு லாக் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இப்போ புரியும் நினைக்கிறேன். தேர்ட் லைன்லேருந்து நம்ம த்ரெட்டை எடுக்கிறோம், செகண்ட் லைனில் ஒரு செயின் போடுறோம், மறுபடியும் ஃபஸ்ட் லைனில் கொண்டு போய் பேக் எடுத்து இங்கே ஒரு not form ஆகும் செகண்ட் லைனில். அதுக்கப்புறம் மறுபடியும் தேர்ட் லைனுக்கே கொண்டுட்டு போய் ஒரு செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு லாக் போடும். இதுதாங்க striped button hole stitch. இது ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். இந்த ஸ்டிச்சை வந்து எப்படி பென்சிலை போடுறதுன்னு காட்டுறேன். ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து மேலே first line, second line, third line போட்டேன். ஓகேவா? போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு தேர்ட் லைன்லேருந்து செகண்ட் லைனுக்கு ஒரு செயின் போடுறோம். இது செகண்ட். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிறோம். இது வந்து தேர்ட். மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். பேக் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு not form ஆகும். அது வந்து ஸ்டெப் கிடையாது, அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக not form ஆகிடும். அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். இங்கே ஒரு செயின், இது வந்து ஃபோர். ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறோம், இங்கே ஒரு குட்டி லாக் போடுறோம். உங்களுக்கே தெரியும் டார்க்காக போட்டிருக்கிறது வந்து நாட்டு, இந்த டார்க்காக போடாத ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து லாக். லாக்னா குட்டி செயின். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதாங்க, இவ்வளோதான். ஃபஸ்ட்டு எங்கேருந்து எடுக்கிறோம், தேர்ட் லைன்லேருந்து செகண்ட் லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் போடுறோம். மறுபடியும் செகண்ட் லைன்லேருந்து ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிறோம். அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். அப்புறம் இங்கே ஒரு அது ஆட்டோமேட்டிக்காகவே not form ஆயிரும். அதனால இது ஸ்டெப் கிடையாது. அப்படியே கீழே கொண்டு வந்து இங்கே ஒரு செயின் போடுறோம். அது வந்து ஃபோர் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு செகண்ட் லைனுக்கு ஒரு செயின் போடுறோம். அதை ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிறோம். அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். இங்கே வந்து ஒரு not form ஆகுது. அப்படியே கீழே கொண்டு வந்து தேர்ட் லைன்லேயே முடிக்கிறோம். முடிச்சுட்டு இங்கே வந்து ஒரு லாக். ஓகே, கீழே வந்து கேப்பே இல்லாமல் ஃபில் ஆயிருக்கும். மேலே வந்து கொஞ்சம் கேப்போட இருக்கும். அவ்வளோதான். இதுதான் இந்த ஸ்டிச்சு. இது வந்து striped button hole stitch. Okay, second second லைனில் ஒரு செயின் போட்டாச்சு. மறுபடியும் ஃபஸ்ட் லைன் கொண்டு போய் அப்படியே பேக் எடுக்கிறோம். அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு not form ஆயிருது செகண்ட் லைனில். அப்புறம் தேர்ட் லைனில் ஒரு செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுறோம். ஓகேங்க, அவ்வளோதான். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா striped button hole stitch வந்து போட்டுட்டோம். கீழே பாருங்கள் எவ்வளோ திக்காகவும் மேலே எவ்வளோ தின்னாகவும் தெரியுதுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து striped button hole stitch. இந்த ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஷேப் தான் போட போகிறோம். இந்த ஷேப் வந்து எதுக்கு, இந்த ஷேப் எதுக்கு, அதுக்கப்புறம் இந்த ஷேப் எப்படி போடுறது, இது எல்லாமே நான் சொல்ல போகிறேன். நான் ஸ்டிச் ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். த்ரெட்டை மேலே எடுக்கிறேன். எடுத்துகிட்டு செகண்ட் லைனில் ஒரு செயின் போட்டு எடுக்கிறேன். த்ரெட்டை அப்படியே மேலே கொண்டு போய் ஃபஸ்ட் லைனில் மாட்டி மறுபடியும் அதை பேக்கில் எடுக்கிறேன். எடுக்கும்போது இங்கே not form ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை அப்படியே இழுத்துட்டு வந்து தேர்ட் லைன்லேயே கொண்டு வந்து முடிக்கிறேன். ஒரு செயின் போட்டு முடிக்கிறேன். பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு நாட் போட்டுக்கிறேன். இப் மறுபடியும் செகண்ட் லைனில் ஒரு செயின் போட்டுக்கிறேன். அதை அப்படியே ஃபஸ்ட் லைனுக்கு எடுத்துகிட்டு வரேன். அதை அப்படியே பேக் எடுக்கிறேன். பக்கத்துலேயே அதை தேர்ட் லைனில் கொண்டு வந்து அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போடுறேன். ஓகே, இப்போ மறுபடியும் செகண்ட் லைன் கொண்டு போகிறேன். ஃபஸ்ட் லைனில் செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து தேர்ட் லைனில் முடிக்கிறேன். பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். இப்போ என்ன பண்ணுறேங்கன்னா, இப்போ நான் ஸ்டிச் போட்டுட்டேன், இந்த லீஃப் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போது இங்கே அதோட நிறுத்திட்டேன், அதாவது கடைசியாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா, இங்கே எண்டு not போடல, போடாமல் அப்படியே என்ன பண்ணுறேன்னா இதோட கண்டினியூவாக செயின் ஸ்டிச் போடுறேன். பார்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா அவுட்லைன், கம்பல்சரி அவுட்லைன் கொடுத்தே ஆகணும். ஒட்டி ஒட்டி போடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகும், எதுவும் வந்து அசிங்கமாக தெரியாது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த shapes வந்து எது எதுக்கெல்லாம் வரும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஏன் இந்த மாதிரி shapes கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஷேப் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, பீகாக்கோட ஃபெதர்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ப்ளவுஸில் வந்து three D work, patch work, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒர்க் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஷேப்பு. அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம கொடுக்க மாட்டோம் ஷேப்பு, அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுப்போம். அது எப்படி நான் இப்போ ட்ரா பண்ணி காட்டுறேன். ஆனால் நீங்கள் இந்த ஸ்டிச் போடும்போது இந்த ஷேப் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஃபியூச்சரில் இதை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகேவா? இது வந்து எப்படி எந்த மாதிரி ஷேப்பில் போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி இருக்கா? இங்கே வந்து ஒரு திலகம் ஷேப்பு ஸ்டோன் வாங்கிக்கோங்க. ஷேப்பில் ஒரு ஸ்டோன் வாங்கி இந்த இடத்துல ஒட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பேசிக் லெவலில் நான் இந்த மாதிரி ஸ்டோன்லாம் வாங்கியிருக்க மாட்டீங்க. வாங்காதவங்க இருந்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அது பீட் ஒர்க்கில் தான் தேவைப்படும், இப்போதைக்கு தேவைப்படாது. அதுக்காக தான் நான் சொல்லலை. நீங்கள் உங்ககிட்ட பக்கத்தில் ஷாப் இருந்ததுன்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு மேலே வந்து பீட் ஒர்க்கோ இல்லை த்ரெட் ஒர்க்கோ ஒரு கோல்டன் கலரோ இல்லை எந்த மாதிரி உங்கள் ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி சாரிக்கு ஏற்ற மாதிரி அந்த கலர் த்ரெட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம போட்ட இந்த இப்போ நம்ம போட்ட இந்த ஸ்டிச்சை ஸ்ட்ரைட்டாக போட்டோம் இல்லையா, இப்படி போட்டோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி வளைஞ்சு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்படி வளைஞ்சு ட்ரா பண்ணும்போது எப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, இது வந்து தேர்ட் லைன், இது செகண்ட் லைன், இது வந்து ஃபர்ஸ்ட் லைன் அப்படிங்கிற மெத்தடில் நீங்கள் எடுத்துகிட்டு மெத்தடை இங்கே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. எப்படி இங்கே வந்து நீங்கள் ஸ்டோன் கொடுத்துக்கலாம். இது வந்து பீகாக் ஃபெதர்ஸ்க்கு சொல்லிட்டு இருக்கேன். பீகாக் டிசைனை இப்போ இந்த டிசைனுக்கு, இந்த striped பட்டன் ஹோலுக்கு நீங்கள் ஒரு டிசைன் போடும்போது பீகாக்கே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சு நீங்கள் யோசிச்சு போடும்போது உங்களுக்கு ஃபியூச்சரில் ப்ளவுஸ் போடும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இப்படி போட்டுக்கிறீங்க. மேலே வந்து ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துக்கோங்க, ஒரு கோல்டன் கலர்லையோ இல்லை ஒரு எல்லோ கலர் இந்த மாதிரி கொடுத்துட்டு மேலே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இது வந்து தேர்ட் லைன், இது செகண்ட் லைன், இது வந்து ஃபர்ஸ்ட் லைன். இங்கேருந்து நம்ம ஸ்டிச் ஸ்டிச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். தேர்ட் லைன்லேருந்து செகண்ட் லைனுக்கு ஒரு செயின், ஃபர்ஸ்ட் லைனுக்கு அப்படியே ஒரு செயின் போட்டு பேக் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே not form ஆகும். அப்படியே பேக் கொண்டு வந்து தேர்ட் லைனில் முடிக்கிறோம். இங்கே ஒரு செயின் போட்டு ஒரு குட்டி லாக் போடுறோம். மறுபடியும் செகண்ட் லைனுக்கு ஒரு செயின் போடுறோம். ஃபர்ஸ்ட் லைனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். இங்கே ஒரு not form ஆகுது. அப்படியே என்ன பண்ணுறோம், தேர்ட் லைனுக்கு கொண்டு வந்து இங்கே ஒரு செயின் போட்டு ஒரு லாக் போடுறோம். இதே மெத்தடில் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே அழகாக தெரியும். ஓகேவா? இப்போ இந்த ஷேப்க்கு எப்படி போடுறதுன்னு நான் சொல்லிட்டேன். கன்ஃபியூஷன் நீங்கள் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக நான் இப்படி கொடுத்துருக்கேன். அதுக்கு அதனால தான் நான் கடைசியாக இந்த தெளிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ இந்த ஷேப் எதுக்கு வரும் அப்படின்னா, இது வந்து ப்ளவுஸோட ஸ்லீவ்னு வச்சுக்கோங்க. பீகாக் ஃபெதர் டிசைன் அப்படின்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து டபுள் ஷேடரில் கொடுப்பாங்க. டபுள் ஷேடர்லையும் கொடுப்பாங்க, சிங்கிள் ஷேட்லையும் கொடுப்பாங்க. டபுள் ஷேட் வந்து ஷேடட் பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் நம்ம பார்ப்போம். striped button hole ஸ்டிச்சில் வந்து சிங்கிள் த்ரெட்டு தான் பார்க்க கலரில் தான் த்ரெட் ஒர்க் பார்க்க போகிறோம். அதனால தான் நீங்கள் அதுக்கும் கொடுத்துக்கலாம், இதுக்கும் கொடுத்துக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டுக்குமே இதே shapes தான் கொடுக்க போகிறேன். ஆனால் அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, ஏன் இந்த ஷேப் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரே ஒரு பார்ட் மட்டும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அந்த ஷேப் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கும் வந்து நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக போட தேவையில்ல. ப்ளவுஸ் ஒர்க்கு இந்த மாதிரி நீங்கள் டிசைன் ஒர்க் போடும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட தேவையில்ல. இப்போ இது இப்படி இருக்கா, இங்கே வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்லேயோ இல்லை திலகம் ஷேப்லேயோ ஒரு ஸ்டோன் கொடுத்துக்கோங்க, ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் ஒட்டுறேன். ஒட்டிட்டு இங்கே வந்து ஒரு பீட் ஒர்க்கோ த்ரெட் ஒர்க்கோ ஏதோ ஒன்று கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பீட் ஒர்க் எப்படின்னு தெரியாது, இப்போ தானே ஸ்டிச் ஸ்டிச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால் இங்கே வந்து ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துக்கோங்க. செயின் ஸ்டிச்சை ஒரு எல்லோ கலரோ கோல்டன் கலரோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி ரவுண்ட் ஷேப்பில், ஓகேவா, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இது வந்து தேர்ட் லைன், இது செகண்ட் லைன், இது ஃபர்ஸ்ட் லைன், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு போடுங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இங்கேருந்து சொல்கிறேன். தேர்ட் லைன்லேருந்து செகண்ட் லைனுக்கு ஒரு செயின், ஃபர்ஸ்ட் லைனுக்கு ஒரு செயின், அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். இங்கே ஒரு not form ஆகுது. அப்புறம் அப்படியே தேர்ட் லைன் கொண்டு போய் இங்கே இங்கே ஒரு செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அப்புறம் செகண்ட் லைனுக்கு ஒரு செயின், ஃபர்ஸ்ட் லைனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், பேக் எடுத்துகிட்டு வரோம். இங்கே ஒரு not form ஆகுது. அப்படியே ஒரு தேர்ட் லைனுக்கு ஒரு செயின் போட்டு இங்கே ஒரு லாக் போடுறோம். இதே தான் மெத்தட். ஓகேவா? நீங்கள் சுற்றியும் அவுட்லைன் கொடுத்துருவீங்க. அவுட்லைன் வந்து ஒரு ஜரி த்ரெட்டில் கொடுக்கலாம், இல்லை பீட் ஒர்க்கில் கொடுக்கலாம், அது உங்கள் சாய்ஸ். ஓகேவா? நான் ஒரு ஃபியூச்சரில் நீங்கள் போடக்கூடிய டிசைனுக்கு இந்த மாதிரி நீங்கள் போடலாங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேவா? எது இது வந்து எது எதுக்கெலாம் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது உங்களுக்கு தெரியும் இந்த ஃப்ளவர் டிசைன். இது நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கில் கொடுக்கலாம், இதே மாதிரியே நீங்கள் கொடுத்துக்கலாம். மேலே மட்டும் பீட் ஒர்க் கொடுக்கலாம், நடுவில் வந்து ஒரு ஏதோ ஸ்டோன் வைக்கலாம். இந்த மாதிரி அது உங்கள் க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட ஃபுல் டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இவ்வளோ தான் இதோட மெத்தட். சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருக்குது ஸ்டிச் போடுறதுல, எனக்கு புரியல, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாமே ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்க, அவ்வளோதான் கிளாஸ் முடிஞ்சது. Thank you.